Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை காசுக்கும் கூழுக்கும் பாடலா? காசுக்கும் கூழுக்கும் பாடல் அப்படின்னு கேட்ட உடனே வியப்பா இருக்கு இல்லையா? இப்படி ஒரு கதை தான் இந்த கதை. பண்டைய காலத்துல சோழ வள நாட்டுல வசித்து வந்த சிலம்பி அப்படின்னு ஒரு அழகிய தாசி ஒருத்தருக்கு தமிழ் மீது மிகவும் பற்று இருந்தது. கவி கம்பர், ஒட்டக்கூத்தர் போன்ற பெரிய புலவர்களிடமிருந்து தமிழ் பாடல் ஒன்றை எழுதி வாங்கிவிட வேண்டும் என்று ஆசை நெடுநாளாக சிலம்பியோட மனதுல இருந்துட்டே இருந்தது. அவர்கள் எங்கே இங்கெல்லாம் வரப்போகிறார்கள் அப்படின்னு எண்ணிய சமயம் கவிக்கம்பர் சோழ மன்னனிடம் ஏற்பட்ட சிறு சண்டை காரணமாக வெளியே வந்து ஊர் ஊராக சுற்றி திரிந்தார். ஒரு நாள் சிலம்பி வசிக்கும் ஊருக்கு அவர் வந்தார். இரவு பொழுதை கழிக்க வேண்டி காலியாக இருந்த சிலம்பியின் வீட்டு திண்ணையில படுத்தாரு. எதேச்சியாக வெளியே வந்த சிலம்பி அவரை பார்த்து அடையாளம் கண்டு உணவு கொடுத்தாங்க. பின்னர் உள்ளே வந்து படுக்குமாறும் கேட்டுக்கொண்டாங்க. கம்பருக்கு உள்ளே சென்று படுக்க ஒரு மாதிரியாக இருந்ததால திண்ணையிலேயே படுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த சமயம் சிலம்பி, ஐயா, எனக்காக ஒரு பாடல் தங்களின் திருக்கரங்களால எழுதி தர முடியுமா? எவ்வளவு சன்மானம் கொடுக்க வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவரோ பாடல் ஒண்ணுக்கு நூறு பொற்காசுகள் அப்படின்னு சொன்னாரு. ஐயா, என்கிட்ட ஐம்பது பொற்காசுகளே உள்ளன. நீங்கள் பாதி பாடலை மட்டுமே எழுதி தாருங்க. மீதி பாடலை பணம் சேர்த்த பிறகு உங்களிடம் கொடுத்து வாங்கி கொள்றேன் அப்படின்னு சிலம்பி சொன்னாங்க. கம்பர் சற்று மனமிளகி, நீ எனக்கு சாப்பாடு அளித்த தங்க இடம் கொடுத்ததால மீதி பாடலையும் எழுதி விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு சிலம்பி, வேண்டாங்க, யாசகமாக யாரிடமும் நான் பெறமாட்டேன், மீதி காசை கொடுத்துத்தான் பெறுவேன் அப்படின்னு சொன்னாங்க. பாதி பாடலை மட்டும் எழுதினால் போதும் அப்படின்னு சிலம்பி வேண்டி கேட்டுக்கொண்டாங்க. பாதி பாடலை சுவரில் எழுதிய கம்பரும் மறுநாள் காலையில எழுந்தும் போயிட்டாரு. சிலம்பி அவர் எழுதிய வரிகளை தினமும் படித்து கொண்டே இருந்தா. சில நாட்கள் சென்றது. ஔவையார் அதே ஊருக்கு இரவு நேரம் வருகையில எல்லா வீடுகளிலும் விளக்குகள் அணைக்கப்பட்டிருக்க சிலம்பி வீட்டில் மட்டும் விளக்கெரிந்து கொண்டிருந்தது. ஔவையார் அங்கே செல்ல சிலம்பி அவரை வரவேற்று சூடான களிக்கூழினை அன்புடன் சாப்பிட அளித்து உபசரிச்சாங்க. பசியாறிய ஔவை தற்செயலாக சுவரை பார்க்கையில அரைகுறையாக ஒரு பாடல் எழுதியிருப்பதை பார்த்து சிலம்பிக்கிட்ட விவரம் கேட்டாங்க. அவங்களும் சொல்ல நடந்ததை தெரிய வந்தது. கம்பர் மாதிரி நான் பெரிய கவி இல்லை, நிறைய பணம் எல்லாம் கேட்க மாட்டேன். நீ பசி கழித்த களிக்கூழ் ஆயிரம் பொன்னிற்கு சமம். பாடல் அறகுறையாக உள்ளது. கம்பரின் பாடலுக்கு இசைப்பாட்டு எழுதி நிறைவு செய்கிறேன் அப்படின்னு ஔவை கூற சரி என்று தலையசைத்தாங்க சிலம்பி. கம்பர் எழுதிய பாடலின் இரு வரிகள், தண்ணீரும் காவிரியே தார் வேந்தன் சோழனே மண்ணாவது சோழ மண்டலமே அப்படின்னு எழுதியிருந்தாரு. இதற்கு ஔவையாரின் ஈற்றடிகள், பொன்னாவாள் அம்பரச் சிலம்பி அரவிந்தத்தாள் அணியும் செம்பொன் சிலம்பே சிலம்பு அப்படின்னு எழுதி முடிச்சாங்க. இந்த முழு பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, தண்ணீர் என்றால் காவிரி தான், நல்ல மண் என்றால் கொன்றை மாலை அணியும் சோழனே, நல்ல நாடென்றால் சோழ மண்டலமே, சிறந்த பொன் என்றால் அம்பர் எனும் ஊரில் வாழும் சிலம்பியே, சிறந்த பெண் சிலம்பி, செம்பொன்னாலான சிலம்பே என்பது முழு பாடலின் அர்த்தம். காசு வாங்கி எழுதிய கம்பரின் பாடல் பாதி, கூழ் குடித்து எழுதிய ஔவையின் பாடல் மீதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.